கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் மூன்றாவது வாரம்-வியாழன். இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறைவன் கொடுத்த இந்த அருள்மிகுந்த நாள் உங்களுக்கு ஆசிமிகுந்த நாளாய் அமைந்திட, உள்ளமும் இல்லமும் அமைதியில் சமாதானத்தில் நிலைத்திருக்க உங்களை இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடந்த நாட்களிலே தாவீதினுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் முதல் வாசகமாக படித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவராக, கடவுளோடு இணைந்து நடப்பவராக, கடவுளிடம் உரையாடி கலந்தாலோசித்து தன் வாழ்வின் செயல்பாடுகளை செய்பவராக, தாழ்ச்சி மிக்கவராக, மன்னிப்பு மிக்கவராக, இப்படி பல்வேறு குணாதிசயங்களை தன்னிலே கொண்டிருந்த தாவீது இன்று தன் வாழ்க்கையின் வழியாக மற்றொரு பாடத்தை நமக்கு சொல்லி காட்ட ஆசைப்படுகின்றார். ஜெபம். ஜெபம் என்பது நம்மை இறை உறவிலும் பிறர் உறவிலும் தன் உறவிலும் வாழ துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. நம் ஜெபம் ஆழப்படுகின்ற பொழுது நம் உள்ளம் அமைதியை காண ஆரம்பிக்கின்றது. நம்முடைய மன உளைச்சல்கள், மனக்கலக்கங்கள், குழப்பங்கள் அனைத்து நம்மை விட்டு விலகி ஓடுகின்றது. நம் ஜெபம் ஆழப்படுகின்ற பொழுது, உண்மையுள்ளதாக மாறுகின்ற பொழுது நம்முடைய அன்றாட தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. நம் ஜெபம் உண்மையுள்ளதாக இருக்கின்ற பொழுது, உண்மையாகவே நாம் ஆண்டவர் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவருடைய அருட்கரம் நம்மோடு இருப்பதை, நம்மை வழிநடத்துவதை நம்மால் உணர முடிகின்றது. இத்தகைய அருள்மிகுந்த ஜெப வீரர்களாக நாம் மாற வேண்டும் என்று திருச்சபை நமக்கு அழைப்பினை கொடுக்கின்ற நேரத்தில் இன்றைய வாசகங்கள் வழியாக நம் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளை கற்றுக்கொள்ள முயற்சிப்போம். முதலாவதாக தாவீது சொல்லிக் கொடுக்கின்ற முதல் பாடம், தனித்து ஆண்டோடைய பிரசனத்தை தேடுவது. இயேசுடைய வாழ்க்கையை நம் நற்செய்தியை படிக்கின்ற பொழுது அவர் தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கருக்களோடு எழுந்து அதிகாலையிலே ஜெபித்தார், நள்ளிரவிலே ஜெபித்தார், தனிமையான இடங்களுக்கு சென்று ஜெபித்தார், மலையேறி அங்கே அமர்ந்து ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தனி ஜெபம் நம்மை இறைவனோடு நம்மோடும் இருக்கின்ற உறவு தளத்தை பிணைக்க பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாம் தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பொது ஜெபம் இருக்கின்றது. திருவழிபாட்டு கூட்டங்கள், திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள், ஆராதனை கூட்டங்கள் மற்றும் குடும்ப ஜெபங்கள் இதெல்லாம் பொது ஜெபங்களாக இருக்கின்றன. இது பொதுவான கருத்துக்கள், பொதுவான சிந்தனைகளோடு அந்த ஜெபத்திலே பங்கெடுப்பதாக இருக்கும். ஆனால் தனி ஜெபம் ஒருவரோடு ஒருவர், கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கின்ற உறவு தளத்தை நிலை பெறச் செய்வது இந்த தனி ஜெபம். ஆகவே தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நேரத்தை அதற்காக ஒதுக்க வேண்டும். இரண்டாவதாக அவருடைய பாதத்திலே அமர்கின்றார். தாழ்ச்சி மிகுந்த ஜெபம். லூக்கா புத்தகம் பதினெட்டிலே படிப்பதை போல ஆயக்காரன் பரிசேயன் ஜெபத்தை அந்த நிகழ்வு கொண்டு சொல்லப்பட்டிருப்பதை போல அந்த ஆயக்காரனை போல தன்னை தாழ்த்தி கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற ஜெபம், தன்னிலை உணர்ந்து ஆண்டவர் நோக்கி பார்க்கின்ற ஜெபம். அதைத்தான் தாவீதும் செய்தார். நான் யார்? உம்முடைய உதவி பெறுவதற்கு நான் யார்? என் குடும்பம் யாது? எல்லாவற்றிலும் சிறியவர் சிறியதுதானே என்று சொல்லி தன்னிலை உணர்ந்து தாழ்ச்சியோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற ஜெபமாக இருக்கின்றது. அதைத்தான் ஒன்று பேதுரு ஐந்து ஐந்திலே படிக்கின்ற பொழுது கடவுளுடைய வல்லமையான கரத்தில் உங்களை தாழ்த்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மீகா புத்தகம் ஆறு ஆறில் சொல்லப்படுகின்ற போது கடவுள் விரும்புவது இரக்கச் செயல்களையும் கடவுளுக்கு முன்னால் தன்னை தாழ்த்தி கொள்வதையுமே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தாழ்ச்சியோடு தன்னிலை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவரோடு பேசினார் என்று சொல்லப்படுகின்றது. நாம் உரிமையோடு குழந்தை தந்தையிடம் பேசுவதை போல, குழந்தை தந்தையிடம் உறவாடுவதை போல நாம் கடவுளோடு உறவாடுபவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுது விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி அப்பா என்று அழைக்கின்ற உரிமையை நமக்கு கொடுத்து அந்த உறவிலே வாழ நமக்கு துணை புரிகின்றார். உறவு தளத்தில் ஏதாவது உரிமையோடு பேசுபவர்களாக, ஆண்டவர் முன்னால் வந்து நாம் கெஞ்சி கேட்பவர்களாக அல்ல, மாறாக உரிமையோடு உரையாடுபவர்களாக இருக்க வேண்டும், கலந்தாலோசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஜெபம். அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் தன் திட்டத்தையும் தன் வாழ்வையும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். இப்படி ஜெபித்த பிற்பாடுதான் தாவீது தன்னை பற்றி சொல்கின்றார், என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் என் எதிர்காலத்தை பற்றியும் நீர் திட்டங்களை வைத்திருப்பதற்காக நன்றி என்று சொல்லி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதாக இருக்கின்றது. நாம் ஆண்டவரோடு பேசுகின்ற பொழுது, ஆண்டவர்களுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது இறை திட்டம் நம்மிலே வெளிப்பட ஆரம்பிக்கும். அடுத்ததாக ஜெபத்திலே இறை புகழ்ச்சி. தொடர்ந்து வருகின்ற வசனங்களை படிக்கின்ற பொழுது தாவீது இறைவனை புகழ்ந்து போற்றுகின்றார். நீரே கடவுள், நீரே இஸ்ரேலின் அரசர், நீரே இஸ்ரேல் ஆளுகின்ற ஆண்டவர், கடவுள் எல்லாவற்றுக்கும் மேலான சொல்லி இறைவனை துதித்து புகழ்ந்து பாடுவதாக இருக்கின்றது. நம்முடைய ஜெபத்திலே இறை புகழ்ச்சி தேவை. ஆண்டவருடைய மகிமையான செயலை நினைத்து புகழ வேண்டும். தானியேல் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது சிங்க குகையில் போட்ட பொழுதோ தீச்சூளையில் போட்ட பொழுதோ அன்று மூன்று இளைஞர்களும் தானியேல் செய்தன இறைவனை புகழ்ந்து பாட ஆரம்பித்தார்கள். இப்படி இறைவனுடைய வல்லமையான செயல்களை புகழ்ந்து பாட பாட அங்கே என்ன ஆயிற்று? கட்டுகள் உடைந்து போயின.
அங்கே அந்த தீச்சூளை அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. சிங்கத்தின் வாய்கள் கட்டப்பட்டன. நம்முடைய வாழ்விலும் இறை புகழ்ச்சி, இறைவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம் வாழ்வில் இருக்கிற தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். இறை புகழ்ச்சிக்கு நம் ஜெபத்தில் இடம் இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்பிக்கை மீது ஜெபமாக இருக்க வேண்டும். மார்க் புத்தகத்தில் இயேசு சொல்வார், நீ ஜெபிக்க வருகின்ற பொழுது ஜெபிப்பதற்கு முன்னாலே பெற்றுக்கொண்ட என்ற நம்பிக்கையோடு ஜெபி என்று சொல்லுவார். தாவீது நம்பிக்கையோடு ஜெபித்தார். நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றீர், என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதாக, அந்த வாக்குறுதி என்றும் நிலை பெறட்டும், என்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் நம்பிக்கை வைத்து ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலும் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நான் கேட்பதை கடவுள் கொடுப்பார் என்கின்ற உரிமையோடு நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கிற பொழுது எப்படி இருக்க வேண்டும்? நற்செய்தி சொல்கிறது, நீங்கள் கேட்பதை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் விரும்பியதையெல்லாம் கேட்டுவிட முடியாது, நாம் ஆசைப்படுவதையெல்லாம் கடவுள் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்ல எதிர்பார்த்து விட முடியாது. மாறாக இறை திட்டம், இறைவனுடைய சித்தம், இறைவனுடைய திருவுளம் அறிந்து ஜெபிக்கின்ற பொழுது, இறை திட்டத்தோடு இணைந்து நாம் செயல்பட்டு ஜெபிக்கின்ற பொழுது நம் ஜெபம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாறுகின்றது, இறை ஆசி பெற்றதாக மாறுகின்றது. தாவீது இறை திருவுளத்தை அறிந்து ஜெபித்தார். எனவே இறைவனும் அவரை ஆசீர்வதித்தார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இன்று நம் ஒவ்வொரு ஜெப வீரராக மாற தாவீது அழைப்பை விடுக்கின்றார். தனித்து ஜெபிப்போம், தாழ்ச்சியோடு ஜெபிப்போம், உண்மையான உறவோடு இயேசுவோடு உறவாடி கலந்து ஆலோசித்து ஜெபிப்போம், இறை புகழ்ச்சியோடு கூட ஜெபிப்போம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம், இறை விருப்பத்தை அறிந்து ஜெபிப்போம். அப்பொழுது நம் ஜெபமும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறும். அதன் வழியாக நாமும் இறைவனை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.